அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி தடையில்லை. மறுமணம், குழந்தை இல்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி அரசு வன்னியர். பெயர் லட்சுமி. வயது நாற்பத்தி நான்கு. படிப்பு பத்தாம் வகுப்பு. வேலை டெய்லரிங். நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை எழுபத்தி ஐந்து. அப்பா இல்லை, அம்மா உண்டு. உடன் பிறந்தவர் இரண்டு அக்கா, இரண்டு அண்ணன். வாடகை வீடு. இருப்பிடம் கிருஷ்ணகிரி. பெண் குறிப்பு: தயவுசெய்து அழகை எதிர்பார்ப்பவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். நல்ல வேலை, ஓரளவு வசதியான சொந்த வீடு உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள. ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த மட்டும் தொடர்பு. மேலும் தகவலுக்கு ஜோதி திருமண தகவல் மையம், சேலம் அண்ட் கவுந்தப்பாடி.